சனியின் பார்வை இந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, இரண்டு உபய வீடுகளை பார்க்கிறார், ஒரு ஸ்திர வீட்டை பார்க்கிறார். நான் சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் சனி ஸ்திர வீட்டு ரெண்டையும் சர வீடு ரெண்டையும் உபய வீடு ரெண்டையும் பார்ப்பார். மற்றதுல மிக்ஸ் பண்ணி ஒன்றை பார்ப்பார். இங்கே பாருங்க, ஸ்திர வீட்டை மூன்றாம் பார்வையாக பார்க்க உபய இரண்டு வீடுகளை இவர் இந்த அமைப்பின் அடிப்படையில் உபய வீடுகளை பார்க்கிறார் என்பது மிக தெளிவான ஒன்றாக இருக்கிறது. சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 60% இதே திறன் இங்கே சனியின் அமைப்பிற்கு உண்டு. இயல்பாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய கெடு பார்வையில ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட் நடத்துறேன், தயவு செய்து மாணவர்கள் விளையாட்டுத்தனமா இல்லாம இது ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட். இந்த இடத்துல தான் நீங்க பலனை முன்ன பின்ன சொல்றதுக்கான அமைப்பு இருக்கிறது. தயவு செய்து மாணவர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இங்கே சனி இந்த உச்சனாக இருந்து கெடுக்கக்கூடிய தன்மைகள்ல அதே அமைப்புகள்ல தன்னுடைய பாபத்துவத்தில் 40 மைனஸ் செய்து 40 நீக்கி 60% தீய அமைப்போடு இவர் இங்கே இங்கே இருக்கின்ற அமைப்புகளை பார்ப்பார். இந்த இடத்துல சனியின் பார்வைக்கு 60% தீமை.